அனைவருக்கும் வணக்கம். Welcome to First Step Cooking channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தேங்காய் பொடி ரெசிபி தாங்க. இந்த தேங்காய் பொடி வச்சு நம்ம ஒரு ஃபோர் டிஷ் பார்க்க போகிறோங்க. இது வந்து உமன்ஸ்க்காக இருக்கட்டும், ஒர்க்கிங் உமன்ஸாக இருக்கட்டும், பேச்சுலர்ஸாக இருக்கட்டும், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்குங்க. வாங்க தேங்காய் பொடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க, ஒரு கப் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க, நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்து வச்சுக்கோங்க, பெருங்காயத்தூள், ஒரு கப் துருவிய தேங்காய், இருபது காஞ்ச மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க, அஞ்சு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க, ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க, மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. நல்லா உளுத்தம் பருப்பு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் உளுத்தம் பருப்பு நல்லா பொன்னிறமாக ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு கப் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க, அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொன்னிறம் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இப்போயும் ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இப்போ இருபது மிளகாய் எடுத்துருக்கேங்க, அதையும் நல்லா வறுத்துக்கிறேங்க. இப்போ வறுத்தோடனே அதையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க தட்டில். இப்போ கடாயில் ஆஃப் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பூண்டை தட்டி எடுத்துக்கோங்க. தட்டி பூண்டை நல்லா வதக்கிக்கோங்க, நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி பொன்னிறமானதும் அதையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க பிளேட்டில். இப்போ திருப்பியும் ஆஃப் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. துருவி தேங்காய் சேர்த்துக்கோங்க, நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரணுங்க, உதிரியாக வரணுங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததும் இதையும் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இப்போ புளியை சேர்த்துக்கலாங்க. புளி சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கோங்க கடாயில், நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ அப்படியே அந்த சூட்டோட ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி போட்டால் நல்லா சவுண்டு வரணுங்க, அந்தளவுக்கு இருக்கணுங்க புளி. இப்போது மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க, அதில் வதக்கிய பூண்டு சேர்த்துக்கலாங்க. மிளகாயை காம்பு நீக்கி அந்த மிளகாயும் சேர்த்துக்கலாங்க. மிளகாய் சேர்த்த பிறகும் நம்ம வறுத்த புளியும் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வதக்கிய தேங்காவையும் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிருக்கேன். இப்போ பருப்பு சேர்த்துக்கலாங்க. பருப்பு பாதியளவு சேர்த்துக்கிட்டுங்க. ஒன் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டுங்க. அது நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிடலாங்க. இப்போ மீதமுள்ள பருப்பையும் அதன் கூட கொஞ்சம் உப்பையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இதை அரைச்சாச்சு. முதல்ல அரைச்ச மசாலாவையும் இதில் சேர்த்து இப்போ மொத்தமாக சேர்த்து அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு பிளேட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, உங்களுக்கு சூப்பரான தேங்காய் பொடி ரெசிபி தயாராகிடுச்சிங்க. இந்த தேங்காய் பொடியை வச்சு நம்ம ஒரு ஃபோர் டிஷ்ஷு பார்க்க போகிறோங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க ஃபஸ்ட்டு தேங்காய் பொடி தோசை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு இரும்பு கடாயை எடுத்துக்கோங்க. நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிவிடுங்க. இது மாதிரி தோசையை ஊற்றிடுங்க. தோசை நல்லா வெந்த பிறகு இந்த மாதிரி தேங்காய் பொடியை மேலே நல்லா தூவிக்குங்க.
ஃபுல்லாக தூவிய பிறகு நல்லெண்ணெய் மேலே ஊற்றிக்கங்க. பொடி மேலே நல்லா ஊற்றிக்கங்க. அவ்வளோதாங்க, உங்களுக்கு சூப்பரான தேங்காய் பொடி தோசை ரெடி ஆகிடுச்சிங்க. இது மார்னிங் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம், இல்லை நைட்டு டின்னருக்கு நீங்கள் செய்யலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட்டு தேங்காய் பொடி சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிடுங்க. இப்போ கடுகு, உடச்சி உளுத்த பருப்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியிட்டேங்க. இப்போ நல்லா பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் உடச்ச முந்திரி, ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்குங்க. இப்போ இது கூடவே காஞ்சி மிளகாய் வந்து கிள்ளி போட்டுக்கலாங்க. அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வறுத்த பிறகு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் ஒரு ஆறு சேர்த்துக்கோங்க. நீலவாக்கல் வெட்டிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிங்க. வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு நான் உப்பு சேர்க்குறேங்க. இந்த மாதிரி லைட் ப்ரௌனாக வெங்காயம் வதங்கியதும் நீங்கள் தேங்காய் பொடியை ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க நான். இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. இப்போ ஒரு சின்ன பவுல் வடித்த சாதம் வச்சுருக்கேங்க. அந்த வடித்த சாதத்தையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து இப்போ நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கிளறிக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான உங்களுக்கு தேங்காய் பொடி சாதம் ரெடி ஆகிடுச்சிங்க. இது பள்ளிக்கு செல்கிற குழந்தைங்களுக்கு இல்லை காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கொடுத்து விடலாங்க. வேலைக்கு செல்லறவங்க எடுத்து போகலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது தேங்காய் பொடி சாம்பாருங்க. இது வந்து இட்லி, தோசை அதுக்கும் நல்லா இருக்குங்க, சப்பாத்திக்கும் நல்லா இருக்குங்க. பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு சப்பாத்திக்கு. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு, உடச்சி உளுத்தம் பருப்பு, சீரகம், கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கிறேங்க. கடுகு நல்லா பொரிட்டுங்க. பொரிஞ்சதும் பூண்டு பல் ஒரு பத்து சேர்த்துக்கலாங்க. காஞ்சி மிளகாய் ஒரு ரெண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வதக்குங்க. இப்போது பொடியாக நறுக்கி வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வெங்காயம் வதங்கியதும் தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்து நல்லா கிளறிக்கிங்க. இப்போது வத வதக்கிறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் தக்காளி தேவையான உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், இப்போ மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. இந்த மாதிரி வதங்கினதும் இப்போ நம்ம தேங்காய் பொடியை ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க.
இப்போ மூணு ஸ்பூன் சேர்த்தாச்சுங்க. மூணு ஸ்பூன் சேர்த்து நல்லா கிளறிக்கங்க. இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்து நல்லா கிளறிக்கங்க. இது கொதிச்சதும் திக்காக வரும். அதனால் இன்னொரு கிளாஸ் தண்ணியும் சேர்த்துக்கிறேங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. இந்த மாதிரி திக்காக வந்தோடனே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணியிருக்கிறேன். சப்பாத்தின்றதால ஒரு திக்காக செஞ்சுருக்கேங்க. நீங்கள் இட்லி தோசைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. அதுக்கேற்ற மாதிரி சால்ட்டு சேர்த்துக்கோங்க நீங்கள். அவ்வளோதாங்க, தேங்காய் பொடி சாம்பார் ரெடி ஆகிடுச்சிங்க. இது சப்பாத்திக்கு மிகவும் அருமையாக இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது தேங்காய் பொடி பொரியலுங்க. இது உருளைக்கிழங்கு செய்யலாம், இல்லை பீன்ஸு, இல்லை சௌ சௌ, எந்த பொரி எந்த காய்கறிலாம் எடுத்து நம்ம செய்யலாங்க. இப்போ உருளைக்கிழங்கு நான் வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்ச உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறேங்க. இது தோல் சீவிக்கங்க. தோல் சீவி இப்போ ரெண்டாக கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு இதே ரெண்டாக கட் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி க்யூப் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ கட் பண்ண உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதி வரட்டுங்க. ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் ஆகுங்க இந்த உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு. இப்போ உருளைக்கிழங்கு வெந்துச்சான்னு செக் பண்ணலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா உருளைக்கிழங்கு வெந்திருக்குது. இப்போ உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ ஒன் டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய் செஞ்ச தேங்காய் பொடியை ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ உருளைக்கிழங்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா அப்படியே ஒரு நிமிஷம் கிளறிக்கோங்க. அவ்வளோதாங்க, உங்களுக்கு சுவையான தேங்காய் பொடி பொரியல் ரெடி ஆகிடுச்சிங்க. இது பீன்ஸுக்கும் நல்லா சூட் ஆகும், சவுச்சவுக்கும் சூட் ஆகுங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்கள் இந்த எல்லா ரெசிபியும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. இது தயிர் சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க இந்த தேங்காய் பொடி பொரியல். அவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங் this video. Bye bye.